மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் இடைவெளி ஏற்பட்டு போச்சு. ஸோ அந்த இடைவெளியை நிரப்பும் வண்ணமாக உங்கள் முன் நான் சித்த மருத்துவர், பாரம்பரிய சித்த மருத்துவர், நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசுவோம். கண்டிப்பாக சித்த மருத்துவம் சம்பந்தமாகவும், மூலிகை மருத்துவம் சம்பந்தமாகவும், நோய்கள் சம்பந்தமாகவும், மருந்துகள் சம்பந்தமாகவும் நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம். கண்டிப்பாக நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாகவும் பயனுள்ள ஒரு நேரலையாகவும் உங்களுக்கு இது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஐயப்பாடுகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து என்கிட்ட முன் வந்து கேட்கலாம். இந்த நிகழ்ச்சி வந்து முழுக்க முழுக்க சித்த மருத்துவம், மூலிகை மருத்துவம், ஜோதிடம், தாந்திரிகம் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி மட்டுமே பேசுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு நேரலை. இந்த நேரலையை வந்து பார்த்திங்கன்னா மூலிகை சிறகுகள் சார்பாக இந்த நேரலையை நாம் நம்மளுடைய நேயர்களுக்கு எப்படி வழங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள மிக்க மருத்துவ ஆலோசனை நேரமாக மாற்றி கொடுப்பதில் பெருமை அடைகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கிட்ட போயிட்டு பல விஷயங்களை பேசணும், கேட்கணும், ஆலோசனை பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அதற்கான நேரத்தை செலவிட பண்ணணும், பொருளாதாரத்தை செலவிட பண்ணணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து அடங்கியிருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக வேண்டிதான் இந்த நேரலையை நாம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த நேரலை முழுக்க முழுக்க மருத்துவ ரீதியான நேரலை. இந்த நேரலையில் வந்து உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்கும் பட்சத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் வந்து இங்கே சொல்வதற்காக வேண்டி கடமைப்பட்டு உக்காந்துட்டுருக்கேன். இங்கே என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கேட்கலாம். மருத்துவ ரீதியாக மட்டும் கேளுங்க. மருத்துவ ரீதியாகவோ அல்லது ஜோதிட ரீதியாகவோ உளவியல் ரீதியாகவோ நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக அதை வந்து கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்குற எந்த ஒரு மருத்துவ ரீதியான கேள்விக்கோ அல்லது சந்தேகத்திற்கோ நிச்சயமாக பதிலளிக்கும் விதமாகத்தான் நான் இங்கே இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு வகையில் இந்த ஒரு நிகழ்ச்சி அமையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த நேரலைக்கு வந்து என்னோட பேசி உங்களுடைய சந்தேகங்களை களைவதற்கான பெருமுயற்சி எடுத்துக்கிற நேயர்கள் வந்து இங்கே பேசுவதற்கு முன்னாடி நீங்கள் இந்த நேரலைக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற அந்த ஒரு விஷயந்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு பூஸ்டராக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோதான் விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணாலும் செஞ்சாலுமே கூட வந்து நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு சின்ன லைக்கும் நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் வந்து கண்டிப்பாக இந்த நேரலையோ அல்லது இந்த மூலிகை சிறகுகள் சேனலையோ அழகாக கொண்டு வேகமாக கொண்டு போகும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தொடர்ந்து வந்து நம்மளுடைய நேரலையை வந்து அதிகமாக கொடுக்க முடியல, கூடுதலாக வந்து வீடியோக்குள்ளே வந்து இதில் அதிகமாக பதிவிட முடியல. இதுக்கான சில காரணங்கள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், நாம் வந்து முழுக்க முழுக்க வந்து மருத்துவ ரீதியான பல விஷயங்களை முன்மாதிரியாக செஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம். அப்போது என்ன பண்ணுறோம்னு கேட்டாக்கா, நாம் வந்து பெருவாரியான நேயர்களுக்கு மருத்துவ ரீதியான பல விஷயங்கள் சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக வேண்டிதான் இந்த நேரலையை கொடுக்குறோம். நம்ம இப்படி கொடுக்குற இந்த நேரலையில் வந்து பெருவாரியான நேயர்கள் வந்து கலந்துக்கிறது இல்லை, அவங்க எதையும் கேட்குறதும் இல்லை, அதற்கான ஒரு ஒன்றும் ஒரு முன்மாதிரி எதுவும் இல்லை. அப்படிங்கிறதுனால தான் நாம் என்ன பண்ணுறோன்னா, சரி ஓகே, யாரையும் நம்ம தொந்தரவு பண்ணி வலுப்படுத்தி வலுக்கட்டாயம் பண்ணி அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் திணிக்கும் விதமாக நம்ம போய் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த நேரலையில் வந்து நம்ம அதிகமாக பங்கெடுத்துக்கிறது இல்லை. தொடர்ந்து நேரலையை கொடுக்கணும், நான் பல வீடியோக்களை கொடுக்கணுன்ற எனக்கும் ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்தை தூண்டும் விதமாக நீங்கள் ஏதாச்சும் வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத பல சித்த மருத்துவ ரகசியங்களை வந்து உங்களோடு பகிர்ந்ததற்கு நான் ரெடியாக இருக்கேன். நான் நிச்சயமாக தயாராக இருக்கேன். சித்த மருத்துவம் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களை உள்ளடக்கியது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாஷாண வகைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாஷாணங்கள் வந்து அந்தளவுக்கு அதி அற்புதமான மிகச்சிறந்த பல பயனுள்ள விஷயங்களை இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மருத்துவங்களை வந்து உலகத்திற்கு பறைசாற்றி ஆணித்தரமாக சொல்லியிருக்கு இந்த சித்த மருத்துவம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவம் மிகவும் அற்புதமான ஒரு மருத்துவம். பல பல விஷயங்களை வந்து உள்ளடக்கியது. குறிப்பாக ரொம்ப ரொம்ப உயர்வாக இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், மாற்று முறை தங்கம், அதாவது பயோ கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்று முறை தங்கத்தை உற்பத்தி செய்து அந்த தங்கத்தின் வாயிலாக மருந்துகளை தயாரித்து அதை ஏழை பாழை மக்களுக்கு வந்து கொடுத்து அதன் மூலமாக பல சிறந்த உலகத்திற்கு நல்வழிகாட்டியாக அமைந்திருப்பது தான் வந்து இந்த சித்த மருத்துவம். இன்னும் சில பேர் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, சில பேர் வந்து சித்த மருத்துவம் செய்கிறேன்ற பேரில் தங்கம் எப்படி செய்கிறோம், தங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, தங்கத்தை எப்படி செய்கிறது, செம்பை எப்படி களிம்பு நீக்கிறது, செம்புலேருந்து தங்கம் தயாரிப்பது எப்படி, தங்கம் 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 தங்கம்னு சொல்லிட்டு தங்கத்தின் பால் ஈர்ப்பு கொண்டு சித்த மருத்துவத்துறைக்கு வந்தவர்கள் ஏராளமானவர்கள். ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சே வந்து நிறைய பேர் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து தங்கத்தை மிக எளிமையாக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து அதை செய்யணுன்ற ஒரு நோக்கத்துக்காக வந்தவங்க ஏராளமான நபர்கள். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாம் செய்யணும், அப்படி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சித்த மருத்துவத்தில் சாத்தியமான விஷயந்தான். ஆனாலும் அதில் ஒரு சில நுணுக்கங்கள் இருக்காது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கவனச்சிதறல் இல்லாமல் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியும். நான் வந்து இங்கே தங்கம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான பாடங்களை நான் எடுக்க வரல. தங்கம் வந்து இதில் சித்த மருத்துவத்தில் செய்ய முடியும், அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல மட்டும்தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா இந்த சரி, தங்கத்தால் அப்படின்னா ஏன் பயன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரும வியாதிகள் அத்தனையும் ஏன் 14 வகையான குஷ்டங்களையும் போக்கக்கூடிய மிக அற்புதமான ஆற்றல் கொண்டது தங்கம் அப்படிங்கிற ஒரு உலோகம். அந்த உலோகத்தினுடைய அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டாக்கா, தங்கத்தில் வந்து அது இந்த ரா மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து சுத்திகரிக்கப்படாத அந்த தங்கத்தினுடைய உலோகத்தை கொண்டு தான் வந்து பல்வேறு விதமான தொழு நோய்க்கும் மற்ற தோல் நோய்களுக்கும் வந்து மருந்து அற்புதமாக கண்டுபிடிச்சாங்க. சரி, இது வந்து மிகப்பெரிய அரசர்களுக்கும் மற்றவர்களுக்கும் மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும் பட்சத்தில் ஏழை எளிய மக்கள் வந்து இது எப்படி வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இயற்கையிலே வந்து கிடைக்கிற தங்கத்தை காட்டிலும் செயற்கையாக வந்து தங்கத்தினுடைய அணு அல்லது மூலக்கூறுகளை உருவாக்கி அதை பிளந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய முடியுமா அப்படின்ற பல ஆராய்ச்சிகளை வந்து சித்தர்கள் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது அதில் வெற்றியும் கண்டார்கள். அதன் மூலமாக பல மருந்துகளை தயாரித்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தும் உதவினார்கள். அப்படி உதவும் பட்சத்தில் தான் வந்து இந்த மருத்துவம் வந்து வெகு விரைவாக வந்து ஏழை எளிய நடுத்தர மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அழகாக போய் இது வந்து சேர்ந்து போச்சு. ஸோ அதனால் இங்கே பெருவாரியான நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, சித்த மருத்துவத்தில் வந்து தங்கத்தை மிக எளிமையாக செயல்படுத்த முடியும், தங்கத்தை வந்து மிக எளிமையாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவே உள்ளே வந்தவங்க நிறைய பேர். அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நிச்சயமாக மாற்று முறையில் வந்து தங்கத்திற்கு ஈடான ஒரு உலோகத்தை நீங்கள், தங்கம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், தங்கம் இல்லை, தங்கத்திற்கு ஈடான ஒரு உலோகத்தை உங்களால் கண்டறிய முடியும். அல்லது அந்த தங்கத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை அதே மாதிரியான இன்னொரு உலோகத்தில் உங்களால் கொண்டு வர முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து உழைக்கணும், நிறைய உழைக்கணும். சரி, அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த உலகத்தில் நாம் மற்றவங்களுடைய பயன்பாட்டுக்கு அதை கொடுக்குற மாதிரியா இருக்கணுமே தவிர, நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்களே வச்சுக்கிட்டு அதை பொது பயன்பாட்டுக்கு இல்லாமல் சுய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் இது சட்ட ரீதியாக தவறான ஒரு விஷயம், இல்லீகல், அதாவது வந்து சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல். எப்படி வந்து ரூபாய் நோட்டுகளை வந்து கள்ள மார்க்கெட்டில் அச்சடித்து நாம் அதை புழக்கத்தில் விட்டால் எப்படி தேச துரோக வழக்கில் ஒருத்தர் கைதாவாரோ அதற்கு ஈடான ஒரு விஷயம்தான் இந்த மாற்று முறை தங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தெளிவாக முதல்ல உங்களுக்கு தயவு செஞ்சு புரிய வச்சிடறேன், புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, தங்கத்தை உருக்கி ஊற்றி வார்ப்படமாக ஊற்றி அதை அப்படியே பஜாரில் விற்றுட்டு நம்ம பெரிய பணக்காரன் ஆயிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது சாத்தியம் இல்லைங்க. இங்கே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இப்போ தங்க பஸ்மம் சாப்பிட்றவன், தங்க செந்தூரம் சாப்பிட்றவன், தங்கம் அப்படிங்கிற ஒரு உலோகத்தின் மூலமாக இன்னும் பார்க்க போனாக்கா சித்த மருத்துவமே வந்து, அதாவது தமிழ் மாநில சித்த மருத்துவ ஆய்வுக் கழகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உலோகத்தால் செய்யப்படக்கூடிய பஸ்பங்கள், செந்தூரங்களை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. உலோகத்தால் செய்யக்கூடிய மருந்துகளை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதில் வந்து செய்யக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செஞ்சால் அது வந்து உங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறதாக இருக்குன்னு. அதை கூட ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை சுத்திகரிக்கிற முறை சரியில்லை, நிறைய பேர் வந்து ஒழுங்காக செய்ய மாட்டேன்றாங்க. அதே மாதிரி பேரண்ட பஸ்பம்னு ஒரு பஸ்பம் இருக்குது. இந்த மண்டையோடு, நாய் மண்டையோடுலாம் வச்சு உன்மத்த நிலை, அதாவது வந்து மனநிலை சரியில்லாதவர்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு மருந்து, அதையும் பேன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து மனித சமுதாயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கோ அதை எத்தனையும் வந்து அரசாங்கம் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்து தடை செஞ்சுது. அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் சொல்கிற அந்த மாற்றுமுறை தங்கம் கூட வந்து அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். இதை வந்து நான் உருவாக்குறேன், நான் பண்ணுறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா, நீங்கள் வந்து செம்புலேருந்து களிம்பு எடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. களிம்பு இல்லாத செம்பு வந்து பொன்னிற மேனியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நிறைய முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. புலிப்பாணியும் சொல்லியிருக்காரு, அகத்தியரும் சொல்லியிருக்காரு, கோரக்கரும் சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் வந்து செம்புலேருந்து நீ களிம்பை நீக்கிட்டே அப்படின்னு சொன்னாவே அதிலிருந்து செய்யப்படக்கூடிய எந்த ஒரு மருந்தாக இருந்தாலுமே வந்து நிச்சயமாக உங்களுடைய நிறத்தை பொன்னிறமாக மாற்றும், தேகத்தை வந்து அந்த அளவுக்கு வந்து அற்புதமாக வச்சுக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எதுக்குன்னு சொன்னால், அதில் இருக்கக்கூடிய களிம்பு எப்படி நீங்குதோ அது போல் உங்கள் உடம்புல இருக்கிற களிம்பையை நீக்கி பல்வேறு விதமான அழகான செயல்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாற்று முறை தங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னவானதுன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல் தான். நீங்கள் அதை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை உலோகமாக மாற்றி கள்ளச்சந்தையில் விற்காம அதையும் மருந்தாக்கி இது வந்து தங்கத்திற்கு ஈடான அற்புதமான மருந்துன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் தான். நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வைத்தியத்துறையில் பாராட்டத்தக்க ஒரு உயரத்தில் நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அதில் பல அற்புதமான ஒரு விஷயங்களை உங்களால் கண்டறிய முடியும். ஆகவே தயவு செய்து இந்த தங்கம் செய்கிற அப்படிங்கிற ஒரு நபர்களெல்லாம் வந்து உங்களுடைய கவனத்தை வந்து வெகுவாக நேர்த்தியாக சீராக வைத்துக்கொண்டு நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா தங்கத்திற்கு ஈடான ஒரு உலோகத்தை உங்களால் கண்டறிய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கூற்று. சரி, அதை எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பல விஷயங்கள் இருக்குது. பதரசம் கட்டினவன் தான் வந்து தங்கத்தை வந்து செய்ய முடியுன்றதுக்காக ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ரசத்தை வந்து முதல்ல கட்டணும். கட்டி அந்த ரசம் வந்து நெருப்புக்கு நிற்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ரசம், பாதரசம் நான் வந்து சுத்திப்படுத்தி அந்த சுத்தி பண்ண பாதரசத்தை கட்டியாக்கணும், கட்டணும். அப்போது கட்டின அந்த பாதரசம் வந்து நெருப்புக்கு நிற்கணும். நெருப்புக்கு உருகாமல் சிதறாமல் எதுவும் ஆகாமல் நிற்கணும். இந்த மாதிரி ஒரு உயர் ரகமான ஒரு மெட்டல் நீங்கள் உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா அதில் இன்னும் பல்வேறு விதமான மூலக்கூறுகள் நிறைய உருவாகிட்டே இருக்கும். அந்த வகையில் வந்து அதை இன்னும் செம்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி நீங்கள் சொல்கிற அந்த தங்கத்துக்கு ஈடான ஒரு உலோகத்தை வந்து உங்களால் உருமாற்றம் செய்ய முடியும். ஆனால் தங்கத்தை செய்ய முடியாது.
தங்கத்திற்கு ஈடான ஒரு உலோகத்தை உங்களால் வந்து அதற்கு ஏற்றாற் போல் ஒரு விஷயத்தை உங்களால் உருவாக்க முடியும். ஆனால் அதை கூட வந்து 1000 பேர் முயற்சி மேற்கொள்கிறாங்கன்னா அதில் 2 பேர் 3 பேர் தான் சக்ஸஸ் ஆகிறாங்க. அந்த மாதிரியான நபர்கள் யாரும் வெளியே வந்து பிரகாசிக்கிறது இல்லை, சொல்கிறதும் இல்லை, ஜொலிக்கிறதும் இல்லை. ஸோ அவங்களாம் அவங்க பாட்டுக்கு அவங்க அமைதியாகிடுறாங்க. ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிச்சயமாக சித்த மருத்துவ பயன்பாட்டில் இருக்குது. அது வந்து ஏழை எளிய மக்கள் மேம்படும் வண்ணம் சித்த மருத்துவத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலை, ஒரு மருந்து. அது நீங்கள் அதை மருந்தாக பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாருமே உங்களோட கைகோர்த்து நிற்பாங்க. எல்லாருமே வந்து உங்களோட அன்பை பொழிவாங்க. நீங்கள் இன்னும் பல உயரங்களுக்கு செல்ல முடியும். இதுதான் வந்து என்னுடைய கூற்று. சரிங்களா? அப்போது சித்த மருத்துவம் நான் சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த ஒரு விஷயம், இதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் ஏராளமாக இருக்குது. அப்போது அந்த சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லப்படாத விஷயங்கள், சொல்லப்பட்ட விஷயங்கள், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நீங்கள் பிடிச்சு ஏறி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் பல விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும். இங்கே சித்த மருத்துவம் சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து குணமாக்க முடியாத நோய்கள் அப்படின்னு எதுவுமே இல்லை. ஒருவேளை நீங்கள் பயின்ற சித்த மருத்துவர்கள், அதாவது பயிற்சி மேற்கொண்ட சித்த மருத்துவருடைய பயிற்சியில் வேணால் குறைய இருக்கலாமே தவிர, ஆனால் கண்டிப்பாக வந்து சித்த மருத்துவத்தில் குறையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சித்த மருத்துவம் வந்து பரிபூர்ணமான ஒரு மருத்துவம். அதில் எங்கேயும் குறையே கிடையாது, எந்த இடத்துலையுமே குறை கிடையாது. அந்த அளவுக்கு அதி அற்புதமான ஒரு அழகான ஒரு மருத்துவம். அந்த மருத்துவத்தில் வந்து குணப்படுத்த முடியாத நோய்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரியான அருமையான நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பேராற்றல் கொண்டது தான் வந்து சித்த மருத்துவம். ஸோ இந்த சித்த மருத்துவத்தில் வந்து குணப்படுத்த முடியாத நோய்கள் எதுவுமே கிடையாது. கூடுதலாக பக்க விளைவுகள் எப்பவுமே கிடையாது. எப்பவுமே பக்க விளைவுகள் கிடையாது. நீங்கள் ஒரு நெல்லிக்காய் லேகியம் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் அது ஜீரணத்துக்காக வேண்டி உங்களுக்கு உருவாக்கப்பட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த மாதிரியான உபாதையை மட்டும்தான் அது சரி பண்ணும். ஒருவேளை அது வந்து உங்களுடைய உபாதையை சரி பண்ணல அப்படின்னா வேறு எந்த தொந்தரவும் உங்களுக்கு கொடுக்காது. சாதாரணமாக நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா எப்படி டைஜஷன் ஆகி அதில் இருக்கிற சத்துக்கள் மட்டும் உங்களுக்கு கிடைக்கப்படுதோ அந்த மாதிரி அது டைஜஷன் ஆகி போயிட்டே இருக்கும். வேறு எந்த தொந்தரவையும் உங்களுக்கு கொடுக்காது. ஆனால் குறிப்பாக என்னென்னா பாஷாணங்களை கொண்டு பஸ்பம் செந்தூரம் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய மருந்துகளை மட்டும் நாம் கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளும். இது மட்டுமே மிக மிகச் சரியாக நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக வாழ்க்கையில் சித்த மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாத நோய் அப்படின்ற ஒரு நோய் இருக்கவே இருக்காது இந்த உலகத்தில். ஆமாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து அவங்க இப்போ தான் இவனுங்க கண்டுபிடிச்சாங்க. நம்ம ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி இந்த மாதிரிலாம் தொந்தரவுகள்லாம் வரும், அதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லணும், இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்ற மாதிரியான சிறு குறிஞ்சான் போன்ற மூலிகைகள் இதற்காக தேடி கண்டறியப்பட்டன. அதன் மூலமாக நம்ம செய்ய போகிற விஷயங்கள் என்னவானது, இந்த மாதிரி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாவல்கோட்டை சூரணம்லாம் எதற்கானது அப்படிங்கிறது நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். சித்த மருத்துவத்தினுடைய இந்த கூறுகள் இன்றைக்கி நேற்று சொல்லப்பட்டதில்லை, இதெல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. ஸோ அதனால் இங்கே குணப்படுத்த முடியாத, கண்டறியப்பட முடியாத நோய்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இது எல்லாமே இருந்தது, இருக்குது. அதுக்கான தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஆனால் சித்த மருத்துவத்தில் ஒரு மனக்குறை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய பேர் வந்து என்ன பண்ணால் பிராண்டு, ட்ரேட் மார்க்குன்னு சொல்லிக்கிட்டு கம்பெனிகளை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. சித்த மருத்துவ கம்பெனிகள், மருத்துவமனைகள் அல்ல, கம்பெனிகள். தப்பாக எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. உண்மையான விஷயம் என்னென்னா, சித்த மருத்துவ கம்பெனிகள் இருக்குங்க நிறைய, சித்த மருத்துவ மனைகள் இல்லை அப்படிங்கிறத ஒரு வருத்தமான செய்தி. ஸோ அதனால் அவன் என்ன பண்ணான்னா, வரக்கூடிய எல்லா ஆட்களையும் பிடிச்சி இருக்குது இல்லைன்னு, இல்லை அது இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி பணத்தை கறப்பதற்கான பெருமுயற்சிகள் தான் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்களே தவிர, அந்த மாதிரியான நோயாளிகளுக்கு வந்து மிக தீர்க்கமான, மிக அழகான ஒரு அற்புதமான ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்து அவர்களை வந்து அவங்க கவர் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறான், அலோபதியை நாடி போயிட்டான். அலோபதியில் வந்து இன்னமும் கூட வந்து முழுமையாக தீர்க்கப்படாத பல விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து ஒரு ஒரு அணை போடுற ஒரு மருந்தாக இருக்க தவிர தீர்வுக்கான ஒரு மருந்தாக இல்லவே இல்லை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சர்ஜரி, எமர்ஜென்சி, டெலிவரி, கிரிட்டிக்கலான இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆபத்து பேருதவி செய்யக்கூடிய காலங்களில் கை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அலோபதி மருத்துவமாக தான் இருக்குது. ஆனால் சித்த மருத்துவம் இருந்தது. இன்றைக்கி தானேங்க நீங்கள் வந்தீங்க. X-ray, scan, ECG, ultra scan இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு எப்போ வந்தீங்க? நீங்கள் இப்போ தானே வந்தீங்க. நீங்கள் வந்து ராஜராஜ சோழனுடைய போர்ப்படையில் வந்து மாண்டு போன சிப்பாய்கள் மற்றும் அடிபட்ட அந்த காயப்பட்ட முதுகெலும்பு உடஞ்சவன், கை உடஞ்சவன், கால் உடஞ்சவன், கண்ணு போனவன், இந்த மாதிரியான வீரர்களுக்கு யாருங்க சிகிச்சை கொடுத்தா? நீங்களா அன்றைக்கி வந்து அல்ட்ரா ஸ்கேன்லாம் எடுத்தீங்க? ஒன்றும் கிடையாது. எங்களை போன்ற சித்த மருத்துவர்கள் தான் அவர்களை குணப்படுத்தினார்கள். அவர்கள் தான் வந்து அன்றைய தலை சிறந்த மருத்துவர்களாக, இந்த தமிழ் மண்ணின் மருத்துவர்களாக இருந்தாங்க. அதனால் சித்த மருத்துவம் தான் வந்து தலையாய மருத்துவம். அதிலிருந்து உற்பத்தியானது தான் மற்ற எல்லா மருத்துவமும் சொல்லுவேன். தாய் மருத்துவம் அப்படின்னு சொன்னால் அது சித்த மருத்துவம் மட்டுமே. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து சித்த மருத்துவம் மிக அற்புதமான ஒரு மருத்துவம், சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு அற்புதமான மருத்துவம். இதில் வந்து நாம் பயன்பெறணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக பயன்பெற முடியும். இங்கே வந்து பெருவாரியான நோய்களுக்கு அற்புதமான அழகியலான மருந்து இங்கே இருக்குது. இதை வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி தான் நீங்கள் வந்து அறியணும். ஏன்னா எல்லா சித்த மருத்துவர்கிட்டையும் போய்ட்டு எல்லா விதமான விஷயம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில மருத்துவர்கள் வந்து மருத்துவம் அப்படிங்கிற பேரில் வந்து கம்பெனிகளை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதில் பிரம்மாண்டமான விஷயங்களை காட்டுறாங்க, விளம்பரங்களை காட்டுறாங்க, தொழிலாளர்களை காட்டுறாங்க, அந்த ஃபேக்ட்ரி வேறு காட்டுறாங்க. ஃபேக்ட்ரி தான் என்னை பொறுத்த வரைக்கும், மருத்துவமனை இல்லை. இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம அவங்க யாரையும் நம்ம வந்து குறிப்பிட்டு நம்ம சொல்ல விரும்பலை. இந்த மாதிரியான இந்த மருத்துவத்துறை வந்து கேலி கூத்தானதுக்கு பல இந்த மாதிரி உப்புமா கம்பெனிகள் தான் வந்து காரணம். ஏன்னா அவங்க லேகியம் தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு லேகியத்தை தயார் பண்ணி கொடுக்குறாங்க, மார்க்கெட்டுக்கும் வருது, கடைகள்லையும் விற்கிறாங்க, நாமளும் போய் வாங்குகிறோம், வாங்கி ஒரு நோயாளிக்கு கொடுக்குறோம். அந்த நோயாளிக்கு வந்து அது மருந்து, அந்த நோய் வந்து குணமாச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விக்குறியாகவே ஆயிடுது. ஏன்னா கம்பெனிகளை நடத்திட்டு இருக்காங்க, மருத்துவமனைகள் நடத்தாமல் சித்த மருத்துவம் சார்ந்த பல கம்பெனிகள் இயங்கிட்டு தான் இருக்குங்க. பொடி செய்கிறன்ற பேரில் வந்து ஓரிதழ் தாமரை பொடியிலேருந்து மற்ற எத்தனையோ விதமான பொடிகளை வந்து இவங்க செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அந்த மாதிரியான பொடிகளில் வந்து நம்ம எத்தனை விதமான ரிசல்ட்டுகளை வந்து பார்த்துட்டு இருக்கோன்றது நமக்கும் தெரியும். கூடுமான வரைக்கும் வந்து இந்த மாதிரியான தொழிற்சாலைகள் வந்து இந்த மாதிரி மருந்துகளை உற்பத்தி செய்யும்போது கூடுமான வரைக்கும் வந்து நோயாளியை எண்ணத்தில் கொண்டு செய்யணும்னு நான் சொல்லுவேன். எல்லாரையும் நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். நிச்சயமாக எல்லாருமே அந்த மாதிரி நபர்கள் இல்லை, பெருவாரியான நபர்கள் அந்த மாதிரி இல்லை. சிலர் வந்து அந்த மாதிரி இருக்காங்க. அந்த சிலருடைய லாப நோக்கத்தை வந்து குறிக்கோளாக கொண்டு செயல்படுறதுனால நோயாளியுடைய தரம், நோயாளிக்கிட்ட நம்ம காட்ட வேண்டிய தரம் குறைந்து போகுது. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறோம், சித்த மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ரொம்ப நேர்த்தியாக பார்த்து கவனமாக செயல்படுத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கவனத்தில் இருங்க. கண்டிப்பாக நிச்சயமாக வந்து சித்த மருத்துவம் உங்களுக்கு மிக அற்புதமான பல நல்ல பலன்களை கொடுக்க வல்லது. அதே மாதிரி வந்து ஜோதிடமும் அப்படி தான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த டிவி திறந்தாலும் காலைல 6 to 7 வரைக்கும் ஏதோ ஒரு சேனலில் ஏதோ ஒரு ஜோசிக்காரர் உட்காந்துன்னு நீ இப்படி போ, நான் அப்படி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஜோதிடம் சொல்கிறன்ற பேரில் வந்து பயம் காட்டுறாங்க நிறைய பேருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடவியல் சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்களை மறுத்து அதை தாண்டி வேறு ஏதோ வந்து விமர்சன ரீதியான பல விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் கார்ப்பரேட் மாதிரி ஆகிப்போச்சு வந்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உலகத்தில் பெருவாரியாக பொங்கி வழியறதுக்கான காரணம் பணம், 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 பணம். பணத்தை பிரதானப்படுத்தி தான் வந்து இங்கே பல விஷயங்கள் இயங்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நிறைய பேர் வந்து சில நல்ல ஜோதிடர்களை வந்து அணுக முடியாமல் போனதுக்கும், சில நல்ல ஜோதிடர்கள் வெளிவராமல் போனதுக்கும் இந்த பணம் அப்படிங்கிற அந்த பொருளாதாரம் மட்டுமே காரணமாகி போச்சு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா விளம்பர ரீதியாக ஜோதிடம் பார்க்கும்போது என்னன்னு கேட்டால் இந்த டிவி அந்த டிவின்னு அந்த மாதிரி உட்காந்து பார்த்துட்டு தனிப்பட்ட முறையில் போகும்போது வந்து ஆயிரக்கணக்கான கட்டணங்களை வாங்கிக்கிட்டு ஏனோ தானோன்னு ஏதோ பல விஷயங்களை சொல்லி மக்களை வந்து பயங்கரமாக குழப்பி வைக்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல ஜோதிடர்கள் வந்து சனி பயிற்சி ஒரு நாளுக்கும், சில ஜோதிடர்கள் சனி பயிற்சி ஒரு நாளுக்கும், கிரக அமைப்புகளே வந்து அவங்கவுங்க சௌகரியத்துக்கு இல்லை, இன்றைக்கி போயிடுச்சுன்னா இன்றைக்கி வந்துடுச்சுன்னா இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறதுனால தான் ஜோதிடத்தின் பால் யாருக்குமே நம்பிக்கை சுத்தமாக அற்று போய்விட்டது. நம்பிக்கை வராமல் போனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டாக்கா, ஜோதிடம்லாம் ஒரு விஷயமாயா, ஓ ஜோசிக்காரனா நீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேலி கூத்தான பார்வைக்கும் கேலி கிண்டலான பேச்சுக்கும் காரணமாக அமைஞ்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பொருளீட்டும் அந்த தவறான நோக்கம் தான் வந்து உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா ஜோதிடர்களையுமே வந்து மிக கேவலமான பார்வைக்கு கொண்டு போயிடுச்சு. இங்கே எத்தனை பேர் வந்து ஆத்மார்த்தமாக வந்து அது ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. ஜோதிடம் மட்டும்தாங்க நீங்கள் நேற்று எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கிறீங்க, நாளைக்கு எப்படி இருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான துறை. அந்த துறையில் வந்து பார்த்திங்கன்னா நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் யார், உங்களுடைய தாய் யார், உங்களுடைய தகப்பன் யார், அடுத்து நீங்கள் கட்ட போகிற மனைவி யார், பிறக்க போகிற குழந்தைங்க யார், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றலும் வல்லமையும் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு ஞானம் தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஜோதிடம்னு சொல்லுவேன். ஆனால் அந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு யாரும் இங்கே இல்லை. காசு, பணம், அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கியா, டோக்கன் இருக்கா, எத்தனாவது டோக்கன், ஒரு நாளைக்கு 10 டோக்கன் மேலே நான் பார்க்கறதில்ல அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் தான் அங்கே நடந்துகிட்ருக்கு. பணம் இன்னும் கூட வந்து பல சாமியார்கள் வந்து பணத்தின் பின்னாடி ஓடிட்டுருக்காங்க. பல ஜோதிடர்கள் வந்து பணத்தின் பின்னாடி தான் ஓடிட்டுருக்காங்க. பல சித்த மருத்துவர்கள் வந்து பணத்தின் பின்னாடி தான் ஓடிட்டுருக்காங்க. இப்படி பல பேர் பணத்தின் பின்னாடி போய் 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 நம்மளுடைய பண்பட்ட பாரம்பரியம் மிக்க அற்புதமான கலையான சித்த மருத்துவம், ஜோதிடம், மாந்திரிகம் இது எல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டாங்க, கேலி கூத்துக்கு ஆளாகி போச்சு. இப்போ ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் அதே பார்வையை, அந்த எம்பிபிஎஸ் டாக்டரை பார்க்குற ஒரு பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அதே பார்வையை ஒரு சித்த மருத்துவத்தின் மீது எந்த ஒரு நபரும் வந்து பார்க்கறதில்ல. ஒருவேளை மீறி வந்து ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு நீங்கள் சாதாரணமாக சும்மா சிபிஎம் அவங்க ஒரு இன்ஜெக்ஷனு, அது இன்ஜெக்ஷனே கிடையாது, ஊக்கி அது. அந்த இன்ஜெக்ஷனை போட்டால் 100 ரூபா வாங்கிடுவான். ஒரு ஜெண்டாமைசினோ ஒரு சிபிஎம்மோ ஒரு இந்த மாதிரி வந்து என்னெல்லாம் மருந்துகள் இருக்கோ அது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையான மருந்து வாந்திக்கோ பேதிக்கோ எதுக்கு ஒன்று போகிறான்னு வச்சுங்க. நீங்கள் எந்தனா ஒன்று ஒரு இன்ஜெக்ஷன் 2 ml ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு கூடவே ஒரு சிபிஎம்மோ ஒரு டெக்ஸாமெத்தசோனோ ஒரு டெக்கட்ரானோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு விட்டான்னா அவன் டாக்டர் ஃபீஸ் 200 ரூபா, இன்ஜெக்ஷன் ஃபீஸை 200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில மருத்துவர் 500 ரூபா கொடுத்து பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டு உயர்வாக தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லை, நம்மால்கிட்ட ஜுரம் போயின்னா ஒரு சூரணமோ 2 மிளகு கொட்டை சைஸுக்கு ஒரு மாத்திரையும் கொடுத்தோன்னா சாமி 30 ரூபா இதுன்னு தான் கொடுப்பீங்க நீங்கள். ஏன்னா அவ்வளோ தரங்கட்டவனாக தான் உங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் சித்த மருத்துவம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனே வந்து தன்னுடைய உழைப்பை செலுத்தி கவனத்தை சிதறாமல் மிக நேர்த்தியாக பாடுபட்டு பண்படுத்தி வகைப்படுத்தி நோயாளிகளை தரம் பிரித்து பார்த்து பார்த்து செய்கிறவங்ககிட்ட தான் நீங்கள் வந்து பேரம் பேசிக்கின்னு அவங்க 100 ரூபாய் கேட்டாங்கன்னா அவங்ககிட்ட 50 ரூபாயும், 50 ரூபா கேட்டால் 30 ரூபாயும் தான் கொடுத்துக்கிறீங்க. ஆனால் இதே வந்து பெரிய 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 கார்பரேட் மருத்துவமனைகளுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா பில் கட்டிட்டு வந்துருங்க சார்னா கூசாமல் போய் பில்லை கட்டிட்டு வந்து நாணமே இல்லாமல் கொஞ்சம் கூட வந்து அவங்க கொடுக்குற கழிப்பையும் அதையும் இதையும் பூசிக்கின்னு அவங்க என்ன சொல்கிறாங்க அதை கேட்டுக்கிட்டு வேறு வழியே இல்லை, நல்லாவே ஆகலைன்னா கூட 3வது முறை செக்கப் போயிட்டு லைனில் நின்றுக்கிட்டு அவங்ககிட்ட சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் பணத்தை இறைச்சிட்டு வர வெகுஜன மக்கள்கிட்ட நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம் என்ன, அழியா மருத்துவம் சித்த மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம் சித்த மருத்துவம், தொன்மையானது, பழமையானது, வளமையானது, இனிமையானது, மிகவும் சுகமானது சித்த மருத்துவம். தயவு செஞ்சு சித்த மருத்துவத்தின் பால் நீங்கள் நாட்டம் கொண்டு போனீங்கன்னா உங்களால் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற எந்த நோயாக இருந்தாலும் சரி இங்கே குணப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு சித்த மருத்துவத்தில் இல்லை. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டாக்கா, இப்போ சமீப காலமாக இல்லை, கொஞ்சம் காலமாக இருக்குது, ஒரு 15 20 30 வருஷம் காலமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசு பொது மருத்துவமனைகளில் சித்த மருத்துவ பிரிவுகளை வந்து துவக்கியிருக்காங்க. நீங்கள் தயவு செஞ்சு சித்த மருத்துவ பிரிவுகளை நாடுங்க, அங்கே நல்ல பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து சித்த மருத்துவமனை, அதாவது சித்த மருத்துவ பிரிவுகளில் பணியாற்றக்கூடிய சித்த மருத்துவர்கள் வந்து தயவு செய்து ஏனோ தானோன்னு சொல்லி இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் உழைச்சிங்க, உயிர் கொடுத்து உழைச்சிங்கன்னா இந்த மருத்துவத்தை வந்து வெளிக்கொண்டு வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்த பேராசிட்டமால் வாங்குறான், சிபிஎம் வாங்குறான், ப்ரூஃபன் வாங்குறான், இந்த மாதிரி என்னெல்லாம் வலி நிவாரணிக்கும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் பொதுப்படையான ஒரு 4 மருந்து மாத்திரைகளை வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பேராசிட்டமால் இல்லாமல் அரசு பொது மருத்துவமனையிலேருந்து வெளியே வரக்கூடிய நோயாளி யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா சொன்னாலும் பேராசிட்டமால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இது 3 வேளைக்கு சாப்பிடு, அது 2 வேளைக்கு சாப்பிடு, அது சாப்பிடு. ஆனால் கூசாமல் எது அது சாப்பிட்டு நல்லாவே அவங்களோட மறுநாள் கூட போய் அவங்ககிட்ட தான் நிற்பானே தவிர சித்த மருத்துவ பிரிவு பக்கம் நிறைய பேர் போகிறதில்ல. தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். சித்த மருத்துவ பிரிவுகளில் வந்து போய் பாருங்கள். நீங்கள் 1க்கு 2 முறை நீங்கள் அவங்ககிட்ட போய் தகவலை சொல்லி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற உபாதைகளை சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் மிக நிச்சயமாக மிக அற்புதமாக குணப்படுத்தக்கூடிய பேராற்றல் கொண்ட அந்த சித்த மருத்துவம் நீங்கள் உட்கொள்ள உள்வாங்க ஆரம்பிச்சிங்கனாவே போதும், உங்கள் உடல் வந்து எவ்வளோ லேசாக இருக்குது, நோயே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கொடுக்குற அந்த மாத்திரைகள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு 2 மணி 3 மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்களா? இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. பகல் உணவை நீங்கள் வந்து காலையில் டிஃபன் முடிச்சுட்டு மாத்திரை போட்டீங்க அப்படின்னா பகல் உணவை சாப்பிடாம என்னால் இருக்க முடியும் ஆங்கில மருத்துவம் சாப்பிட்டுன்னு சொன்னால் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியம் அது. அந்த அளவுக்கு ரொம்ப வந்து உங்களுடைய சுகர் லெவலை அவ்வளோ குறைச்சி உங்களை அவ்வளோ பாடாப்படுத்தினாங்க. ஆனால் நீங்கள் சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய அந்த கூட்டு மருந்துகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகர் இருக்குன்ற ஒரு எண்ணமும் அந்த ஒரு தன்மையும் உங்களுக்கு வரவே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான பல விஷயங்கள் அது உள்ளடக்கியது. அதனால தான் சொல்கிறோம், கண்டிப்பாக வந்து உங்களுடைய கவனத்தை வந்து சித்த மருத்துவத்தின் பால் செலுத்துங்கள். நிச்சயமாக வந்து மிக அற்புதமான பலன்களை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த நேரலைக்கு இது வரைக்கும் யாருமே வராத அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு, வந்தவங்களுக்கெல்லாம் வந்து 2 திட்டம் சொல்லிவிட்டு, ஏன் அப்படி சொல்லணும்னு கேட்குறீங்களா? வந்தது தான் வந்தீங்க, என்னன்னு கூட கேட்காம உங்கள் பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க.
மகிழ்ச்சி, ரொம்ப நல்லது. என்னால் இதுக்கு மேலே பேச முடியாது. ஏன் இதனால தான் வந்து நான் அதிகப்படியாக நேரலைக்கு வருவதில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிறைய விஷயங்களை வந்து ஆத்மார்த்தமாக அவங்ககிட்ட பேசணும், சொல்லணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வர்றோம். ஆனால் அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லைன்னு போது நம்ம எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை. அது அவர்களுடைய விதி சார்ந்த விஷயம். சித்த மருத்துவத்தின் பால் நமக்கு இருக்கக்கூடிய நாட்டம், நமக்கு இருக்கக்கூடிய அந்த பொது அறிவு மற்றவங்கள்ட்ட நம்ம பகிர்ந்துக்கணும், மற்றவங்களுக்கு அதை சொல்லணும். அதே சமயம் வந்து ஜோதிடம் சம்மந்தமான பல விஷயங்களையும் வந்து அதை அறியாதவர்கள்கிட்ட சொல்லி அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த பல நேரலைகளை நம்ம கொடுக்குறோம். இதை வந்து யாரும் உள்வாங்கலை அப்படிங்கும்போது தான் வந்து என்ன கேட்டால், சரி அது போல் நமக்கும் ஒரு நாட்டம் குறைஞ்சி போயிடுது. சரி பார்க்குறவங்க பார்க்கட்டும், பார்க்காதவங்க போட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமே நமக்கு ஏற்பட்டு போயிடுது. எனவே ஒன்றும் இல்லை, எதிர்வரும் காலங்களில் நம்ம இது போன்ற நேரலைகளை அதிகமாக கொடுப்போம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நேரலைகளில் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சித்த மருத்துவம், ஜோதிடம் மற்றும் யுனானி, ஆயுர்வேதிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சம்மந்தமான எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக கேளுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதன் மூலமாக நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வை அடைய முடியும். அதே சமயத்தில் வந்து தொன்மையான பழமையான இந்த சித்த மருத்துவ கூறுகளை வந்து உங்களால் வந்து அறிந்து கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த நேரலை அமையும். அதே போன்றது ஒரு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்யும் விதமான ஒரு மருத்துவ ஆலோசனை நேரமாகவும் இது அமையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நிச்சயமாக இந்த நேரலையை பின்னாடி பார்க்க போகிறவங்களுக்கும் இப்போ பார்த்தவங்களுக்கும் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.